Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனமும் பதினாலாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அல்லேலூயா. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு நீ போ. அல்லேலூயா. இஸ்ரவேலை மீதியானருடைய கைக்கும் நீங்களாக்கி இரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. நீங்க எங்க போனாலும் சரி, இது இந்த காரியம் எதுல இருந்த யுத்தத்துக்கு போன யுத்தத்துக்கு போனாலும் சரி, யுத்தத்துக்கு போகும்போது கூட தாவீதை எடுத்துக்கோங்க. தாவீதை எடுத்தாலும் சரி, நீங்க வேத வசனத்துல நல்லா கவனித்து பாருங்க. மோசேயை எடுத்துக்கொள்ளுங்க, யோசுவாவை எடுத்துக்கொள்ளுங்க, யாரையும் எடுத்துக்கொள்ளுங்க, தாவீதை. இப்ப எல்லாரும் ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்டுதான் செய்ய முடியும். அதே போலதான் நானும் நீங்களும் ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்க, நான் இங்க போகவா, இதை செய்யவா? பாருங்க, நீதிமொழிகள்ல ஒரு வசனம் இருக்கு, வழக்காட பதட்டமாய் போகாதே, பதட்டமா பாருங்க, முடிவுல உன் அயலான் உன்னை வெட்கப்படுத்துவான் என்று சொல்லும்போது நீ திகைத்து நிற்பாய் என்று வசனம் இருக்கிறது. அப்ப நம்ம எந்த காரியத்துல அவசரப்படக்கூடாது, தேவனிடத்துல கேட்கணும். அப்ப தேவனிடத்துல கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கே போனா போகணும், இல்ல போகாதே அப்படின்னா ஆண்டவரே நீங்க பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இரு இருக்கும் பொழுது கர்த்தர் அங்க ஜெயத்தை நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்படித்தான் பாருங்க. அப்ப இங்க சொல்லுகிறார், நீ போ, இஸ்ரவேலின் மீதியா பாருங்க, மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அப்ப அனுப்பணும், தேவன் அனுப்பணும். அல்லேலூயா. எந்த காரியத்திற்கும் அப்பதான் ஜெயம் உண்டு. அல்லேலூயா. அப்ப நம்முடைய நீங்க அன்னுடைய வார்த்தையின்படி நீங்க நடக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஜெயமாய் மாற்றி கொடுக்கிற தேவனா, உங்க குடும்ப காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாய் கர்த்தர் மாற்றி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இப்பொழுது பாருங்க, இந்த வசனத்தின்படி நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எந்த காரியத்தை குறித்தும். தேவனே இதை செய்ய உமக்கு சித்தமா, இதை பண்ண உமக்கு சித்தமா, திரு எந்த காரியமா இருந்தாலும் கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்கிறவராய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத என்னுடைய நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.